பாருங்க நண்பர்களே, பாலை அடிச்சு தான் விழுறது காரியம் இல்லை. ரெண்டாவது ஒருத்தன் அடிச்சு தான் பாருங்க, அடிச்சு எங்கே பால் போகுதுன்னு பாருங்க. அதான் ட்விஸ்ட்டு வீடியோவில்.
ஒரு பாம்பு புற்றில் பாம்பு ஃபேமிலி ஆட்டு வாழ்ந்துட்டு இருந்தது. அப்போ பாம்புக்கு ஒரு குஞ்சு குட்டி பாம்புக்கு யார் பலசாலின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு நல்ல ஆசை. அப்போ அதுக்கு அப்பா பாம்பு வெளியில் போகும்போது இதுவும் வெளியே போ வெளியில் போச்சு, யார் பலசாலின்னு பார்க்குறதுக்காக. அப்போது வெளியில் போகும்போது அப்பா பாம்பு வெளியில் போகும்போது கீரி கீரியை பார்த்து பாம்பு பயந்துட்டு, பெரிய பாம்பு. அப்போ அந்த சின்ன பாம்பு நினச்சிச்சு கீரி தான் பலசாலி, அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும், ஹாய் சொல்லணும்னு சொல்லிட்டு கீரிக்கு பேக்கில் இருந்து போச்சு. கீரி கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு பூனையை பார்த்துச்சு. பூனையை பார்த்து பயந்துச்சு. அப்போல்லாம் இந்த குட்டி பாம்பு நினச்சிது, ஓ பூனை தான் பெரிய ஆளுன்னு சொல்லி அதுக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சிட்டு அது அப்படி பூனைக்கு பேக்கில் இருந்து போச்சு. அப்படி போகும்போது பூனை நாயை பார்த்து பயந்துச்சு. அப்போது இது நினச்சிச்சு நாய் தான் பலசாலி அப்படின்னு நினச்சிட்டு நாய்க்கு thanks சொல்ல வேண்டி, நாய்க்கு நன்றி சொல்ல வேண்டி நாய்க்கு பேக்கில் இருந்து போச்சு. அப்புறம் நாய் கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு சின்ன பையன் நாயை கல் எடுத்து கல்லால் அடித்தான். அப்புறம் நாய் பயந்து ஓடிச்சு. அப்புறம் இது இந்த பையன்தான் சின்ன பையன்தான் பலசாலின்னு நினச்சிட்டு அவனுக்கு பின்னாடியே போச்சு. அப்படி இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பெரிய பையன், ஏன்டா வாயில்லாத ஜீவனை கல்லால் அடிக்கன்னு சொல்லிட்டு திட்டி அவனுக்கு அறை போட்ட ஒரே ஒரு அடி கொடுத்துட்டான். அப்போ அவனை கண்டு இந்த சின்ன பையன் பெரிய பையனை பார்த்து சின்ன பையன் சின்ன பையன் பயந்துட்டான். அப்போ அந்த பெரிய பையன்தான் பெரிய பலசாலின்னு நினச்சிட்டு அவனுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டி பேக்கில் பின்னாடி போய் அவனை கூப்பிட்டது. அவன் பாம்பை பார்த்து ஐயோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓடிட்டான். அப்போ தான் இந்த பாம்பு அப்படி என்னடா சொல்கிறதுக்கு இவன் பலசாலின்னு நினச்சி வந்தா இவனே நம்மளை பார்த்து பயந்து ஓடுதான்னு சொல்லிட்டு நினச்சி இதில் இந்த புரிய வேண்டியது என்னன்னு சொன்னால், நம்மளோட பலம் நம்ம உண்மையிலே எப்போ புரிஞ்சுக்கிட்டதமோ புரிஞ்சுக்கிட்டு செயல்பட தொடங்குதமோ அப்போ நம்மளோட பலமும் வெளிப்படும், நம்ம வெற்றியாளராகவும் ஆகு அப்போ தான் ஆக தொடங்குவோம். ஓகே ஓகே வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.
நீ எழுதி வச்சுக்கோ, என்னை மாதிரி ஒரு பொண்ணு இன்னும் உன் லைஃப்லயே வர மாட்டான். எல்லா வேலையும் நான் ஒருத்தியே பார்க்க வேண்டியதா இருக்கு.
நான் வேணா ஒரு வேலைக்காரி வைக்கட்டுமாமா?
அவளை நீ வச்சுக்கிறதுக்கா? எங்க அம்மா அன்னைக்கே சொன்னாங்க உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது.
என்னை கட்டிக்க எத்தனை பேர் வரிசையில நின்னாங்க தெரியுமா?
அந்த வரிசையிலே நின்று நானும் போயிருக்கணும்.
ஹாய், ட்ரெயின்ல விழுந்தா முக்கியம் இல்லைங்க. பாத்தீங்களா? இதை போல மீசையில மண் ஒட்டாம இழிச்சு நடக்க படிக்கணும், அதான் முக்கியம். பாத்தியா, சூப்பரா இருக்குல்ல? நண்பர்களே பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ நல்லா இருக்கும் பாருங்க, சிரிங்க. ஓகே, லைக் போடுங்க வீடியோக்கு, லைக்கே வர மாட்டேங்குது.
Ten seconds later.
ஏய் பட்டு, சாரிடி.
விடு.
சாரிடி, கோவத்தில் அடிச்சிட்டேன்டி.
உங்ககிட்ட பத்து ரூபா இருக்கா?
ம்.
அத கசக்கு.
ம்.
ஆ, இப்ப முத இருந்த மாதிரியே பண்ணு.
ம்.
ஆயிடுச்சா?
இல்லை.
அதே மாதிரிதான் பொண்ணுங்களும் ஒரு டைம் கசங்கிருச்சுன்னா திருப்பி எல்லாம் சரி பண்ண முடியாது.
சரி, அந்த ரிமோட் எடு, டிவி ஆன் பண்ணு. ஒர்க் ஆகுதா?
ம்ஹும்.
ஒரு நாலு டைம் தட்டு.
ஆயிடுச்சு.
ஒர்க் ஆகுதா?
ம்.
அதே மாதிரி தான் பொண்ணுங்களும் தட்ட வேண்டிய இடத்துல கரெக்டாக தட்டினா எல்லாம் சரியாக வேலை செய்யும்.